விழிப்புணர்வு மாதம். அதுக்காக திருநெல்வேலி சிட்டியில் வந்து நிறைய வந்து விழிப்புணர்வு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த ஊர்வலத்தை தொடங்கி வச்சுருக்கோம். ஹெல்மெட் போட்டுட்டு வந்தவங்களுக்கு மரக்கன்றுகளை வந்து அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கும், போடாத ஒரு சிலருக்கு நாங்கள் வந்து ஹெல்மெட்டை போட்டு அவங்களுக்கு வந்து திரு கட்டாயம் போடணும், அவங்க தண்டனை தான் கொடுக்கணும் உங்களுக்கு, அதுக்கு பதில் இது வந்து நாங்கள் கொடுக்குறோம், இன் ஃபியூச்சர் வந்து இது மாதிரி போடணும்னு எல்லாருக்கும் அறிவுரை வழங்கியிருக்கோம். ஸோ அந்த லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டை குறைக்கிறது தான் திருநெல்வேலி சிட்டியோட முக்கியமான நோக்கம். அதை எல்லாரும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், மாநகர பகுதியில் குறிப்பாக சிட்டிக்குள்ள வந்து நிறைய இடத்துல வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்குது. குறிப்பாக முருகன்குறிச்சி டவுன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. அதை கட்டுப்படுத்த ப்ரிவென்ஷன் நம்ம என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்கு?
முதல்ல அதை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
சார், இப்போ அந்த கள்ளச்சந்தையில மது விற்பனை, மது அப்புறம் கஞ்சா எல்லாம் பிடிச்சிட்டு வரோம். எவ்வளவு பேர் சார் இப்போ சமீபத்துல ஒரு மாசம் எவ்வளவு பேர் சார் நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
இப்போ ஒரு மாசத்துல குறைச்சலா ஒரு 60-70 பேருக்கு மேல நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். நிறைய வந்து அந்த மாதிரி லூஸ் செல்லிங் வந்து பிடிச்சிருக்கோம். இந்த நடவடிக்கை வந்து ரொம்ப கடுமையா இருக்கும்.
அந்த கஞ்சா விற்பனைகளோட சொத்தை கூட அட்டாச் பண்ணலாம்னு சொல்லி அது எதுவும் பண்றோமா சார்?
அந்த மாதிரி அடுத்த கட்டம் அது ஒரு ஒருத்தவங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கஞ்சா கேஸ் போடும் போது அவங்களுடைய சொத்துக்கள், பேங்கை வந்து சீஸ் பண்றது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
அதுக்கான நடவடிக்கை இருக்கு.
இருக்கு.
அந்த பாத யாத்திரை உள்ளிட்ட அந்த விழா காலங்கள்ல அந்த ரவுண்டானாக்கள்ல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குங்கிற மாதிரி ஒரு சொல்றாங்க. நேற்று கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு ஜங்ஷன்ல.
அது அவர் ஓல்டேஜ் அதனால இல்லை, அந்த ஆக்சிடெண்ட்டை நான் அனலைஸ் பண்ணிட்டேன். அவர் தவறுதலாக நடந்திருக்கு. இப்போ இந்த பாத யாத்திரை காலத்தில் என்ன பண்ணுறோம், இப்போ எல்லா இடத்துலையும் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் வைக்க சொல்லியிருக்கேன். லைட்டிங் இல்லாத இடத்துல லைட்டிங் போட சொல்லியிருக்கேன். ஏதோ நேரோவாக இருக்கிற சாலையில் ஒரு கயிறு கட்டி போக சொல்லியிருக்கேன். அதுக்கு நான் பாதுகாப்பு காவலர்கள் வந்து கூடுதல் படுத்திருக்கோம்.
சார், இப்போ அந்த பாளையங்கோட்டை இப்போ மத்திய சிறையில இருந்து குற்றவாளிகளை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகிறதுல வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்றாங்க. பல இடங்கள்ல இது வந்து பாதுகாப்பு குறைவு இருக்கு, மக்களும் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது. அதை நீங்க
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ், ஹை சென்சிட்டிவ் அந்த மாதிரி பிரிப்போம். சாதாரண குற்றவாளிகளை நாங்கள் வந்து இப்போ அதில் தான் கூட்டு போகணும். எல்லாருக்குமே வந்து வாகனங்கள் வழங்க முடியாது. அதை வந்து நம்ம செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது முக்கியமானோ அதை வந்து தனி வெஹிக்கிள் போட்டு கொடுப்போம்.
சார், காலையில மற்றும் சாயந்தர நேரத்தில் ஸ்கூல் பகுதியில் எக்ஸ்ட்ரா காவலர்களை பணி நியமனம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா பயங்கர டிராஃபிக் நம்ம முருகன்குறிச்சி.
பண்ணுவோம். நான் இப்போ எந்தெந்த ஸ்கூலில் இருக்குன்னு கேட்டு செக் பண்ணிட்டு இருக்கோம். செக் பண்ணிட்டு பண்ண சொல்லுவோம். Thank you, thank you, thank you.